ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த இன்றைய தேதியில் பண்ணையில் பார்த்தீங்கன்னா இதோட நாலு இழப்பு. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இரண்டு இழப்புகளை வந்து நம்ம பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. அதுக்கப்புறம் ரெண்டு இழப்பு. ஒன்று வந்து குட்டி போட்டு இதோ இந்த ஆடு தான் பார்த்திங்கன்னா குட்டி போட்டுருச்சு. குட்டி போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும்தான் உயிரோடு இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. கோழை குடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குட்டி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே மூச்சு விட முடியாமல் இறந்து போயிடுச்சு. நம்ம போன தடவை இரண்டு இழப்புமே பார்த்திங்கன்னா ஒரு காரணம் இருந்துச்சு, அதனால் ஏற்றுக்க முடிஞ்சிச்சு. பெரிய குட்டிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு பக்கமாக உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் அது எங்களுடைய கவனக்குறைவும் சேர்ந்ததுன்னே சொல்லலாம், இறந்து போயிடுச்சு. அதே மாதிரி தான் அந்த சின்ன குட்டி கரைக்குட்டி போட்டதுக்கும் காரணம் காய்ச்சலுக்காக ஊசி போட்டிருந்தோம். இன்னொன்று வந்து ட்ராவல் அங்கேருந்து வேனில் ட்ராவல் ஆகி வந்துருந்துச்சு, அதனால் எங்கேயோ அடிபட்டிருக்கும், கரைக்குட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இந்த ஆடு பார்த்திங்கன்னா நல்ல முறைக்காக இருந்துச்சு, நல்லா மடி விட்டுருந்துச்சு. ஒரு வாரமாக க குட்டி போடுற பக்குவத்தில் தான் இருந்துச்சு. நைட் நைட்டு ஒரு நாலு மணிலேருந்தே விடியற்காலையில் அப்படி இருந்துச்சு குட்டி போடுற மாதிரி.
படுக்க முடியலையா?
ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே குட்டி போட்டுருச்சு. ஆனால் இந்த மாதிரி இறந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு, இந்த மாதிரி இறந்து போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு.
குட்டி வருதுங்க.
சரி, அது எது நடந்தாலும் நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி பார்த்திங்கன்னா தெரியும் நல்லபடிக்காக போட்டு, இத்தனைக்கு கீழே விழுகும்போது கூட தலை ஒரு பக்கமாக திருப்பிருச்சு. நாங்கள் ஓடி போய் எடுத்து விட்டோம். என்னமோ ஆயிடுச்சோன்னு கூட பயந்துட்டோம். நின்றுட்டே குட்டி போட்டுருச்சு டக்குன்னு. ஆனால் குட்டி நல்ல முறைக்காக எந்திரிச்சு ரெடி ஆயிடுச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில். ஆனால் அந்த குட்டி பார்த்திங்கன்னா கீழே போ படுத்துக்கிட்டு தான் குட்டி போட்டுச்சு. போட்டோன்னையுமே எல்லாம் எடுத்து விட்டு காதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி விட்டு மூச்செல்லாம் கூட கொடுத்தோம். இருந்தாலும் அது வந்து பொழைக்கல, ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இறந்து போயிடுச்சு. அது தலையீத்து ஆடு அப்படிங்கிறதுனால அதுக்கு அவ்வளோவா ஃபஸ்ட்டு குட்டி போட்ட உடனே அதுக்கு பெருசாக எதுவுமே தெரியல. ஆனால் அதுவே இறந்து கொஞ்ச நேரம் கழித்து பால் சுரப்ப ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆடு வந்து அன்னைக்கு ஃபுல்லாக வந்து வா ஓயாமல் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எங்கேயுமே நிற்க மாட்டேன்ருச்சு, அந்த மற்ற ஆடுகளோட ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நஞ்சு போடுறதே பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி வாக்கில் நஞ்சு போட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முதல்லலாம் அப்போல்லாம் ஆடுகள் வந்து இந்த மாதிரி இறந்துருச்சு அப்படின்னா பாலெல்லாம் கறந்து விட மாட்டாங்களாமா, அப்படியே விட்டுருவாங்களாமா, வற்றி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நாங்களும் அப்படி தான் விட்டுட்டோம். அதுக்கப்புறமா தான் நைட்டில் தான் அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி பால் கறந்து விடுறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் வந்து டாக்டர்கிட்ட பேசினோம். அதுக்கப்புறம் ஆடு ஏற்கனவே வச்சுருக்கிறவங்க தெரிஞ்சவங்ககிட்ட கொஞ்சம் பேர்த்துக்கிட்ட பேசினோம். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பால் கறந்து விட்டுருங்க, இல்லைன்னா வந்து மடி நோய் வந்துடும், ஆட்டுக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சுன்னா ஆடே ரொம்ப சிரமப்பட்டு போயிடும், அதனால் வந்து பால் கறந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு ஒன்பது மணி வாக்கில் பால் கறந்துட்டோம். கறந்து விட்டுட்டு ஐஸ் ஒத்தனம் மட்டும் ஒரு ரெண்டு நேரம் கொடுத்தோம், நைட்டும் அடுத்த நாள் காலையிலையும். அந்த அன்னைக்கும் ரெண்டு நேரம் மட்டும்தான் இது வரைக்கும் பால் கறந்தோம். கிட்டத்தட்ட ஏழு நாள் ஆயிடுச்சு. ஆடு வந்து ஓரளவுக்கு சிரமம் இல்லாமல் நல்லபடிக்காக நடமாடுறக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்பவும் போல் நல்லா ஆயிடுச்சு ஆட்டுக்குட்டியும். இந்த பிரச்சனை மு முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகலை, அதுக்கு அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் இதுதான் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு மாதிரி மன உளைச்சல் இது வரைக்கும் ஆடு வளர்த்துன ஒரு ஒரு வருஷமாக வளர்த்துறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மன உளைச்சல் நாங்கள் பார்க்கவே இல்லை. என்னாச்சு அப்படின்னா, நம்ம ஆட்டு ப பண்ணையில் ஃபஸ்ட்டு ஒரு குட்டி இறந்துருச்சு இல்லைங்களா, அறுபது குட்டியில். அப்புறம் ஐம்பத்தி ஒன்பது குட்டி உள்ளே இருந்துச்சு. அதில் ஒரு குட்டி பார்த்திங்கன்னா காலையில் தீவனம் போடும்போது தீவனம் எடுத்துக்கல, சோம்பலாக இருந்துச்சு. வெளியில் போ ஓரமாக போய் படுத்துக்குச்சு. எப்பவும் போல தான் கொஞ்சம் தீவனம் கீது அதிகமாக இருக்கும், வயிறு உப்புசமாக கீது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லிவர் டானிக்கும் அதுக்கப்புறம் வந்து கடலெண்ணெயும் கொஞ்சம் கொடுத்தோம். கொடுத்துட்டு நாங்கள் விட்டுட்டோம். மறுபடியும் ஒரு பத்து மணி வாக்கில் திருப்பியும் போய் அதை பார்த்தோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. புழக்க போட்டுச்சு, நார்மலாக இருந்துச்சு. எப்பவும் போல் நார்மலாக இருந்துச்சுங்க. குட்டி சோம்பலாக அந்த மாதிரி எதுவும் இல்லை, அமைதியாக படுத்துட்டு இருந்துச்சு. சரி, எதுக்கும் வந்து நம்ம தனியாக பிடிச்சி கட்டி வச்சு பார்க்கலாம். போன தடவையே யூரின் போகாமல் இருந்து அந்த குட்டி அணியாமல் இறந்து போயிடுச்சு. சரி, இது வந்து யூரினும் போகுதா அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா தனியாக கட்டி வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கொண்டு வந்து கட்டி வச்சுருந்தோம். கட்டி ஒரு பத்து மணி வாக்கில் கட்டி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மணி ரெண்டு மணி வரைக்குமே நம்ம அதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். படுத்துருக்குது, யூரின் போச்சு, புழக்க போட்டுச்சு, அசை நல்லா வெட்டுச்சு. அதனாலேயே நினச்சிட்டோம் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம தான் பயந்துக்கிறோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி வரைக்கும் பார்த்தோம், நல்லா குட்டி நல்லா இருந்துச்சு, படுத்துட்டு இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நெளிஞ்சுது, குட்டி ஏன்னா நெளியுது, அதுதான் வயிறு வலிக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்டே கேட்டால் அவங்களும் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி வாக்கில் போய் பார்த்தா குட்டி இறந்து கிடந்துச்சு. நிஜமாலுமே வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய குட்டி, இப்படி அநியாயமாக செத்து போயிடுச்சு. என்ன காரணம்? ஆனால் இறந்துமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எறும்பெல்லாம் மொக்கிறக்கே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு போல் இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நாங்கள் இதுக்கு முன்னாடி இறந்த குட்டி பார்த்திங்கன்னா அது பிரச்சனை இருந்ததுனால எதுவும் பண்ணலை. இந்த குட்டிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே, நல்லா இருந்த குட்டி இப்படி அநியாயமாக செத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச எங்களுக்கு சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா கவர்மெண்ட் டாக்டர்கிட்டையும் சரி ப்ரைவேட் டாக்டர்கிட்டையும் சரி அவ்வளோ பேர்த்துக்கிட்டேயுமே விசாரித்தோம். ஆனால் கரெக்டாக எங்கள் நேரமாக என்னென்னு தெரியல, அந்த அன்னைக்கு கவர்மெண்ட் வெட்டினரி மீட்டிங் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டாக்டர்கிட்டுமே பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு வரோம், இல்லைன்னா அடுத்த நாள் எடுத்துகிட்டு வாங்க அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
அப்படியும் இருந்து ஒரு டாக்டர் பார்த்திங்கன்னா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அஞ்சு மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. நாங்களும் ஒரு எட்டு எட்டரை மணி வரைக்குமே வச்சுருந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க வர மாதிரி தெரியல. சரி நம் மன உளைச்சல் ஆகிறதா மிச்சம் இதை வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் குழியை வெட்டி தென்னை மரத்துக்கு உரமாக போட்டு வச்சுட்டு வந்துட்டோங்க. என்ன இதுக்கப்புறம் வந்து இப்படியே போனால் எப்படி தான் பண்ணையை நடத்துறது அப்படின்ட்டு இருக்குது. விற்கிற விலைவாசி பார்த்திங்கன்னா தீவனம் இதெல்லாம் அதிகபட்சமாக விற்கிது. அதுவே கறியினோட அளவு பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கீழே இறங்கிட்டே போயிட்டுருக்குது. இப்போவே நம்ம கொடுத்துட்ருக்கிற தீவனத்துலேயும் மாற்றம் பண்ணியிருக்கோம். அப்படி என்ன மாற்றம் அப்படின்னு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க.